வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், வரவிருக்கும் குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் 30ஆம் நாள் வரை உள்ள விசேஷங்கள். இந்த சித்திரை மாதத்தில் நாம் எந்தெந்த விசேஷங்களை செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழு விளக்கமாக வீடியோ பதிவு பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து குரோதி வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் கடைசி நாள் 30ஆம் நாள் வரை இந்த வீடியோ பதிவினிலே உள்ள பிரகாரம் தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதல்ல இந்த குரோதி வருஷத்தில் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் சுப முகூர்த்தங்கள் என்னென்னைக்கு செய்யலாம் அதை மட்டும் முதல்ல சொல்லிடுறேன், கேட்டுங்க. இதில் சித்திரை மாதம் 21ஆம் நாள் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். ஆனால் முகூர்த்தம் மட்டும் விவாகம் மட்டும் செய்யலாம். காரணம் என்னென்னா, அந்த விவாகத்தில் நம்ம அக்னியை சாட்சியாக தான் நாம் எல்லாருமே விவாகம் பண்ணுவோம், திருமணம் பண்ணுவோம். அதனால் அந்த ஒன்றே ஒன்று அந்த விவாகத்துக்கு மட்டும்தான் தோஷம் இல்லை. அப்படி இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் உள்ள சுப முகூர்த்தங்களானது சித்திரை மாதம் 2ஆம் நாள் 15/4/2024 திங்கட்கிழமை, சுக்லபட்ச வளர்பிறை சப்தமி திதி, புனர்பூச நட்சத்திரம், ரிஷப லக்னம். கார்த்தால 9:05 முதல் 9:50 முக்கால் மணி நேரம்தான் ரிஷப லக்னத்தில் விவாகம் பண்ணணும். அதே சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26/4/2024 வெள்ளிக்கிழமை என்று கிருஷ்ணபக்ஷ திருதியை. இந்த திருதியை திதியில் அன்றைக்கி அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், லக்னமானது மிதுன லக்னம். கார்த்தால 9:10லேருந்து 10:25 வரை அதுக்குள்ளார நாம் கண்டிப்பாக விவாகத்தை முடிச்சிடணும். இந்த ரெண்டே ரெண்டு நாளில் தான் விவாகம் நடக்கணும். மற்ற நாள்லாம் நிறைய கொடுத்துருக்கா அக்னி நட்சத்திரத்தெல்லாம் விவாகம் பண்ணாதன்னே சொல்லிடுது. இதை ரிஷிகள் எழுதுனதில் அக்னி நட்சத்திரத்தில் விவாகம் செய்ய வேண்டாம் அப்படின்னு எழுதியிருக்கா. அப்போ இந்த ரெண்டே ரெண்டு நாள் தான் சித்திரை மாதத்தில் விவாகம் செய்யணும். மற்ற நாள்லெல்லாம் பண்ணுறதுங்கிறது ரெண்டாம் பட்சம்தான். அதில் வந்து அவ்வளோ தூரம் பலன் இருக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இந்த 2 நாளில் பண்ணிடலாம், உடனடியாக வம்ச விருத்தியானது உண்டாகும். தீர்க்க சுமங்கலியாக இருப்பா. தம்பதிகளுக்குள்ள அந்யோன்யமானது ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாரும் பிரமாதமாக இருப்பா. குரோதி வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழ் வருட பிறப்பு பண்டிகை. அன்னைக்கு சைத்திர விஷு புண்ணியகால தர்ப்பணம் செய்யக்கூடாது, பண்டிகையைத்தான் கொண்டாட வேண்டும். சித்திரை 1ஆம் தேதி பண்டிகைத்தான் கொண்டாடணும். விஷு புண்ணியகால தர்ப்பணம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அன்னைக்கு சஷ்டி விரதம், சுக்லபக்ஷ சஷ்டி விரதம் அன்னைக்கு. அதே சஷ்டியானது கடைசியில் வருது. இந்த சஷ்டி விரதத்தை வந்து சாந்திரமானக்காரர்கள்லாம் அனுஷ்டிக்கணும், சௌராஜமானக்காரர்கள் அனுஷ்டிக்க வேண்டிய தேவையில்லை.
அதே இரண்டாம் நாள் சித்திரை மாதம் இரண்டாம் நாள் 15/4/2024 திங்கட்கிழமை என்று சுபமுகூர்த்த நாள். அதே பிரகாரம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/4/2024 அன்றைய தினம் வாஸ்து பகவான் வீழ்ச்சின்றிருக்கார். இந்த வாஸ்து பகவான் வீழ்ச்சின்றிருக்கிறது எத்தனை மணிக்குன்னா கார்த்தால 8 மணி 4 நிமிஷத்துலேருந்து 9 மணி 34 நிமிஷம் வரைக்கும் முழிச்சின்றிருக்கார். அந்த நாளில் என்ன செய்யணும்? எல்லாரும் இந்த வாஸ்து இருக்கிற நாளில் புதுசாக வீடு கட்ட போகிறேன் அப்படின்னுட்டு இருக்கிறவா மனையில் ஈசான மூலையில் பூமி பூஜை போடுறதுக்கு மட்டும்தான் இந்த வாஸ்து இருக்கிற நாளில் செய்யணும். இல்லை கிரகப்பிரவேசமோ அப்படின்னா புதுசாக நான் யாராவது நல்லா வாங்குறேன்னோ இல்லை பத்திரப்பதிவு பண்ணுறேன்னோ அதெல்லாம் எதையுமே செய்யக்கூடாது. வெறும் பூமி பூஜை மட்டும்தான் போடணும். அப்படி போட்டால் சீக்கிரமாக நீங்கள் வீடு கட்டி முடிச்சுடுவேன். அன்னைக்கு வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருள்றார். அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமின்னா என்ன அப்படின்னா சித்திரகுப்த பூஜை. சித்திரகுப்தனுக்கு அன்றைக்கி ஒரு நாள் லீவ். இதை பற்றி பதிவு தனியாக போடுறேன் உங்களுக்கு. அதே சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று சுபமுகூர்த்த தினம். இதில் முதலே சொல்லியிருக்கோம், பார்த்துங்கோ. அதே சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை அன்று நவக்கிரகத்திலேயே 100% முழு சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான், பிரகஸ்பதி கிரக பகவான், அந்தணன் பிராமணன் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதே சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4/5/2024 சனிக்கிழமை அன்று அக்னி நட்சத்திர தோஷமானது சரியாக காலை 8 மணி அளவிலே ஆரம்பமாகிறது.
அதே சித்திரை மாதம் 25ஆம் நாள் 8/5/2024 புதன்கிழமையன்று அமாவாசை பிச்சமாக தான் இருக்குது. முதல் நாள் அமாவாசை, அதாவது சித்திரை மாதம் 24ஆம் நாள் 7/5/2024 செவ்வாய்க்கிழமை என்று சர்வ அமாவாசை. அன்றைக்கி தான் அமாவாசை. இதே சித்திரை மாதம் 27ஆம் நாள் 10/5/2024 வெள்ளிக்கிழமை என்று அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியைனா என்ன? இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் இருக்கக்கூடிய அந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது அன்றைக்கி எல்லாரும் நகையை வாங்கினா நிறைய சேரும். அக்ஷயம் என்றால் என்ன? சாப்பாடு இருக்கிற பாத்திரம். நம்ம வந்து தினந்தோறும் சாப்பாடு செய்கிறோம் பார்த்தீங்களா, அண்ணா, அந்த பாத்திரத்தின் பேர் தான் அக்ஷய பாத்திரம்னு பேர். அதில் அரிசியை போட்டு அதை வந்து ஜலத்தை விட்டு இது பண்ணோம்னா சாதமானது வரும். அதில் கொண்டு போய் தங்கத்தை போட்டோம்னா என்ன ஆகும்? தங்கம் வளருமா? அக்ஷய திருதியை அன்றைக்கு அனைவருமே மற்றவர்களுடைய பசியை தீர்க்க வேண்டிய நாள். அன்றைக்கி நாம் என்னென்ன வாங்குகிறோம்? உப்பு, அரிசி, நம்ம சாப்பாட்டுக்கு தேவையானது என்ன இருக்கோ, முக்கியமாக உப்பு, அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, இதை வாங்கி வைக்கணும். அன்றைக்கி கண்டிப்பாக வாங்கணும். அப்போ நம்ம கிரகத்தில் வீட்டில் தாராளமாக வளர்ந்துட்டே இருக்கும். ஆனால் தங்கத்தையே வெள்ளியே வாங்கவே வாங்காதீங்க, உங்கள்கிட்ட இருக்கிறதும் போயிடும். மறுநாள் வாங்குங்க, இல்லை முதல் நாள் வாங்கிக்கிங்க. உங்களை நான் வாங்க வேண்டாம்னு சொல்லலை. ஆக அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் கடைசி நாள் வரை அதன் பிரகாரம் கடைபிடிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முக்கியமாக அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள், அக்னி நட்சத்திர தோஷ காலமானது சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4/5/2024 சனிக்கிழமையன்று ஆரம்பித்து வைகாசி மாதம் 15ஆம் நாள் 28/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று தோஷ நிவர்த்தியாகுது. இந்த காலகட்டங்களில் யாரும் எந்த விசேஷத்தையும் செய்யாதீங்க. இந்த அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி பற்றி முழு விளக்கமாக அடுத்த வீடியோவில் போடுறேன். சுபம் அஸ்தோ.